இன்றைய vedhavakku. இன்றைய vedhavakku, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். இந்த உலகம் தீங்கு நிறைந்ததாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் தீய கொடிய மனுஷர்கள் சுற்றித் திரிகிறார்கள். நோய்களும் வியாதிகளும் விபத்துக்களும் இன்னும் பல தீங்குகளும் நடமாடுகின்றன. சூனியம் செய்யவும் செய்வினை செய்யவும் மந்திரவாதிகள் எழும்பி நிற்கிறார்கள். ஆகவே சங்கீதக்காரன் ஒவ்வொரு தீமையாய் சொல்ல பிரயாசப்படாமல் எல்லா தீங்குக்கும் ஒன்று மொத்தமாய் ஒரே வார்த்தையிலே அடக்கிவிடுகிறார். கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்று அவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அதை நமக்கு உறுதி செய்து, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார் என்று எழுதுகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று மூன்றில். கர்த்தர் நம்மை தீமை என்று விலக்கி காத்துக்கொள்வாரோ மாட்டாரோ என்று ஒரு துளி கூட நாம் சந்தேகப்பட வேண்டிய அவசியமில்லை. வாக்குத்தத்தம் பண்ணவர் உண்மையுள்ளவர். வேதம் சொல்லுகிறது, நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் தம்மைத்தான் மறுதலிக்கவும் மாட்டார் என்று இரண்டு தீமோத்தேயு இரண்டு பதிமூன்றிலே வாசிக்கிறோம். நம்முடைய பாதுகாப்பு தேவனுடைய உண்மை என்ற திட அஸ்திபாரத்தில் இருக்கிறது. அவர் உண்மையுள்ளவர். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று எண்ணாகமம் இருபத்தி மூன்று பத்தொன்பதில் வாசிக்கிறோம். அவர் பொய்யுரையாத தேவன், எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் என்று வசனங்கள் சொல்கிறது. காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திருவார், கலங்காதே மனமே காத்திருவார் என்று நாம் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் பாடி துதிப்போமாக. ஆம், கர்த்தர் தம்முடைய கல்வாரி இரத்தத்தினாலே மீட்டு இரத்த கோட்டைக்குள் மறைத்து பாதுகாப்பார். சுடலி பட்டயங்களை கட்டளையிட்டு பாதுகாப்பார். அக்னிமயமான ரதங்களையும் குதிரைகளையும் அனுப்பி பாதுகாப்பார். பணிவிடை ஆவிகளான தேவதூதர்களை நமக்கு தந்து பாதுகாப்பார். எல்லாவற்றிற்கும் மேலாக தம்முடைய சிறகினாலே நம்மை மூடி செட்டைகளுக்குள்ளே மறைத்து கண்மை போல பாதுகாப்பார். நமக்கு ஒரு பாதுகாப்பும் அடைக்கலமும் அவசியம் தேவையது. காரணம், இந்த உலகத்தில் எதிர்பாராத நோய்களும் பலவீனங்களும் மனிதனுடைய தாக்குதல்களும் கொடிய விபத்துக்களும் தாக்குகின்றன. பொல்லாத தீய மனுஷர்கள் சதி செய்வது செய்து கொண்டே இருக்கிறார்கள். வேதம் சொல்கிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று நீதிமொழிகள் பதினெட்டு பத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளையே, கர்த்தருடைய அடைக்கலத்துக்குள் ஓடி வந்து விடுங்கள். அவருடைய அடைக்கலத்துக்குள், அவருடைய அடைக்கலத்துக்காக அவரை தேடி ஓடி வருகிற உங்களை எல்லா தீங்குக்கும் அவர் விலக்கி பாதுகாப்பார். உண்மையுள்ளவராகவும் இருக்கிறார் அவர். நம் வாழ்நாளிலே அவை மறக்கவே கூடாது. கர்த்தர் எல்லா தீமையின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவர் சதா காலங்களிலும் மகிமையும் உண்டாவதாக என்று நாம் ஜெபத்தோடு கூட நம்மை பாதுகாக்கிற, நம்மை காக்கிற தேவனை நாம் நன்றி உள்ளதோடு நாம் துதித்து அவருக்கு நன்றி சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தொடர்ந்து அந்த நம்மை பாதுகாக்க, நம்மை காக்கிற தேவனை நாம் பற்றிக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.